ஐயா, நீங்க நிறைய வீடியோஸ் உங்களோட வீடியோஸ்லலாம் பார்க்குறப்ப பேய் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கீங்க. இந்த ஒரு காலத்துல எப்படி ஐயா சொல்றீங்க பேய் இருக்கு அப்படின்ற விஷயத்த?
அம்மா, நானும் எத்தனை பேர் வந்து நம்மளை இன்டர்வியூ பண்ணாங்க. யூடியூப், எல்லா யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்தாங்க. நான் வந்து சொல்கிறது ஒன்று தான். காற்று இருக்கிறது நீங்கள் நம்புறியா இல்லையா?
நம்புறோம்.
காற்றுன்றது ஓகே. காற்று ஒரு பக்கம் ஓடாது. இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் வரும். அதே மாதிரி பேய். பேய்ன்றது வந்து யாருன்னா எல்லா இடத்துலையும் இருக்காது. ஆனால் இப்போ இந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா காலத்துலேருந்தே 100 வருஷம் முன்னாடி இருந்து கூட பேய் இருக்கு. ஆனால் பேய்ன்றதும் எல்லாம் இறந்து போனவங்க எல்லாருமே பேய் ஆக மாட்டா. ஆனால் நிறைய பேர் வந்து ஆசை தேராம இறந்துவாங்க. ஆசை தீராம சிறு வயசுல ஆக்சிடென்ட் ஆகி போகும்போதும் தற்கொலை பண்ணுவாங்க நிறைய பேர். காலேஜில் மார்க் கம்மியாக வந்துச்சுன்னு சொல்லி சில பேர், காதலிச்சவங்க தூரமாயிட்டாருன்னு சில பேர், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து நிறைய பேர். இந்த மாதிரி உங்க ஆசை நிறைய இருக்கும். வயசு சிறு வயசு, அந்த மாதிரி ஆள் இறந்து போவாங்க நிறைய பேர். அவங்களுக்கு ஆசை தேராதில்ல. ஆசை வீட்டு மேல ஆசை தேராது, குழந்தை மேல ஆசை தேராது, அம்மா அப்பா மேல ஆசை தேராது, படிப்பு மேல ஆசை தேராது, நாட்டு மேல ஆசை தேராது. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க ஆத்மா வந்து மேலே போகாது, சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆள் நிறைய பேர் பேய் ஆகிறது. ஆனா அந்த பேயான உடனே எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு ஒரு உடம்பு வேணும், ஏதாவது ஒரு பாடி வேணும். ஆனா எல்லாரும் உடம்புக்குள்ள பேய் நுழையாது, உள்ள போக முடியாது. அதுக்கு ஒரு வீக்கான உடம்பு, எல்லாரும் இல்லாமல் நல்லா வீக்கானவங்க யாரு பயப்படுவாங்களோ அந்த மாதிரி ஆள் தான் பார்ப்பாங்க. தைரியசாலி உங்க மாதிரிக்கா தைரியசாலி ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? டவுட் யாருக்கு பயம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி பேய் சிம்டம்ஸும் போய் உடம்புல சேரும். சேர்ந்துட்டு அதை வச்சு தான் சாப்பிடும். எது அது ஆசை இருக்குல்ல, சாப்பிடணுமனே, அந்த சாப்பாடு பூராவே இந்த உடம்புனால சாப்பிடும். அப்போ இன்னும் இவங்க எப்படி ஆகும், இவங்களுக்கு ஒன்றும் இருக்காது. எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒல்லி ஆயிடுவான். புரியுதாம்மா? வேலை செய்ய முடியாது, காலு கை ஒலி, நரம்பு பூராவே வீக் ஆயிடும், முகத்துல கலை இருக்காது, முகம் பார்த்தா பேய் முகமாக இருக்கும். புரியுதா? உடம்பு பூரா ரொம்ப வீக்கா இருக்கும், ரத்தம் பூரா குடிச்சுக்கிட்டே இருக்கும். அது இது எது சாப்பிட்டாலும் ஒரு ரத்தம் சாப்பிடும். அப்போ இதுக்கு என்ன ஆகும், உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கும். அப்போ வீக் ஆகிக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் கோயிலுக்கு கூட்டு போடுவான், ஹாஸ்பிட்டல் போவாங்க. டாக்டர் என்ன செய்வார், டெஸ்ட் பண்ண பார்ப்பாரு. பேய் அவருனால முடியாதுல்ல, சொல்ல மாட்டா, தெரியாதுங்க அவருக்கு. பேய் ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா இருக்கு, எல்லா டெஸ்ட் பார்த்தோம், எல்லாம் ஓகே, இவருக்கு எந்த கோளாறு கிடையாது, நல்லா இருக்கா சொல்லுவான். நல்லா இருந்து சொன்னாலும் கூட அந்த ப்ராப்ளம் தீராது. அப்போ கோயிலுக்குள்ள போனால் தெரியும்.